புரட்சி தலைவர் பொன்படை சம்பன் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து அந்த மாபெரும் தலைவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்திவிட்டு செல்கிறோம் நீங்க எதுவும் கூட்டணியில இணைந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வரல ஆனா பேனர்ல இது யாரோ ஒருத்தர் பேனர் வச்சிருக்காரு ஆர்வத்தில் நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கல்வி என்ன கேக்குறீங்க இன்னொன்னு நீங்களாவே நான் அங்க போன அவரை சந்தித்தேன் இவரை சந்தித்தேன் அப்படின்னா நீங்களாவே தகவல்களை செய்திகளா போட்டுட்டு அதுல டிபேட்லாம் நடத்தி முடிச்சிட்டீங்க ஒரு வாரம் ஆயுது திரும்பவும் என்ன புதுசா கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியலையே ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் உரிய நேரத்தில் அன்னைக்கு நான் அறிக்கையை கொடுத்திருந்தேன் என்னன்னா நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த சோஷியல் மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அடைக்கிறீங்களா நியாயமாட்டு தான் முதல்ல கேட்கணும் இன்றைக்கு கூட பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்பரவில் இருந்தாருன்னு எதுவும் இல்லை எங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கும் சொந்த வேலை இருக்கு நாங்கள் ஒரு கட்சி பொதுச்செயலாக இருந்தாலும் எங்களுக்கும் சொந்த வேலையெல்லாம் இருக்குங்கிறத நீங்க ஒதுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்க வைக்கல எங்க நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராகுவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்க இந்த நிகழ்ச்சி வச்சிக்கல நான் உங்களுக்கு தெரிய நான் பொதுவாக நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில போறதில்லை எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்லை சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றால அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையே எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்கே நான் எம்பிஆரு இருந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டில் திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார் மார்கழி மாதத்தில் திருமணமான எங்க இஸ்லாமிய சகோதரர் வீட்டு கல்யாணம் திருச்சியில் நடந்துச்சு அதுக்கு போனேன் அது மாதிரி நான் படித்ததெல்லாம் பெங்களூரில் சிக்மங்களூரில் அங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல் வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் நான் அவர்களோடு போய் சென்று சந்தித்து வருவது எனது சுவாபம் இன்னும் சொல்ல எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்கள் கொடுக்குற அழுத்தம்தான் எங்களை விடுங்களா நாங்களா முடிவு எடுக்கிறோம் நாங்கள் ஒரு சின்ன கட்சி நாங்கள் ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகரில் அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் போராடவே இல்லை எல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்குறாங்கன்னு அவர்கள் பேரிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரிஞர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழில் போட்டிக்கிட்ட சரி அறுபத்தி ரெண்டில் சரி ஹிந்தி போராட்டம் வரல ஹிந்தி போராட்டம் அறுபத்தஞ்சில் தான் வந்துச்சு போராடி ரோட்டில் உதவாங்கி ஜெயில போய் தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல எனக்கு அப்படிதான் ஆகணும்னு அவர் சொல்றாரு அவர் ஒன்றும் ஏசி ரூம்ல டிவியில உட்கார்ந்துகிட்டு எந்த பத்திரிகையில இருக்க முன்னாடி இருந்தாரு அவரே தெரியல அவர் பத்திரிகையாளர் இருக்கிற பேர்ல அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து புரட்சி தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொட்டடா இருந்து வந்தவன் தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் நடத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க திரு ஷியாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் திரு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு என்ன எண்பத்தி இருந்து தெரியும் தினத்தந்தியில் இருக்கிற சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுலேருந்தே தெரியும் ஆனா அன்றைக்கு சாம் அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக இருந்து அப்புறம் எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தி எட்டுல அவர் தராசு பத்திரிகையில எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் அதை எல்லாம் தாண்டிதான் நாங்கள் அரசியலில் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கிறது தான் உரிய நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு நான் ஒரே ஒரு சொல்றேன் காலே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுல பேசின போய் ஒன்னு சொன்னேன் நீங்க அதெல்லாம் நீங்களா ஒரு திசைக்கு போறீங்க உங்க ஆசைப்படுறீங்க பொதுக்குழு நான் கிளியரா சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இது அது நம்பிக்க சொல்ற இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை பற்றி சொல்றேன் தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால் அம்மா அவர்கள் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனால் எதுக்கு நாங்கள் எங்கு மேலே தவறில்லை நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் நான் பலமுறை சொல்லிட்டு வரேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப விருப்பெல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் நாங்களும் முடிவெடுக்க நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன எறும்பு மாதிரி வச்சீங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துகிறோம் என்ன நம்பி லட்சக்கணக்கால தொண்டர் பாருங்க தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்வன் முன்னாள் அமைச்சர்கள் கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு இவங்க விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்க கட்சியை வழி நடத்துபவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைமறைவாகிவிட்டார் தயக்கத்தில் வீட்டில் வீட்டுல படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்லவேளை பாட்டலோடு அலைகிறார்னு சொல்லாம தகவல் எல்லாம் போட்டாங்க எந்த தயக்கமும் என் மனசுல எந்த பயமும் இல்ல எந்த கனமும் இல்ல நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவு எடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில போட்டியிடறாரு உசிலம்பட்டியில போட்டியிடுற சொல்றாங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் இன்னொரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பெருமையுடன் கேட்டு உறுதியாக நான் தான் முதலே சொல்லிட்டேனே இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணால் அவங்க தனிப்பர்மன் வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் நான் அமையும் அதனால் நான் ஏற்கனவே எங்கள் பொதுக்குழுல என்ன பேசணுன்னா அதுதான் எங்கள் தொண்டர்கள்கிட்டயே எங்க நிர்வாகிகிட்ட பேசுனது தான் என்னுடைய கருத்து அதுதான் திரும்பவும் சொல்வேன் அப்போ ஆட்சி அமைக்கணும் ரெண்டாயிரத்தி மைண்டும்

அதற்குப் பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு துளைகாசியில கூட நான் வந்து ஏற்கனவே வர மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட கூட டிடிவி திராகரன் உறுதியாக தயாராக இருக்கிறேன் சார் 23 ஏய் ஒரு ஒரு வர பேனரில் வச்சிருக்கிறத வச்சுக்கிட்டுலாம் நீங்கள் என்ன கேள்வி கேட்டால் நான் அதெல்லாம் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்திலேருந்து வந்திருக்கிற பேனரில் வந்தால் நான் கேட்டால் அதுக்கு பொறுப்போடு பதில் சொல்ல முடியும் அவர் வினோஜ் பி செல்வம் என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர் நாங்கள் இந்த கூட்டணியில் இருந்தப்ப பாஜகவில் பல பேர் என்னோட நல்ல நட்போடு பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போட்டு எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கே எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதில் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு நானும் நேற்று தான் பார்த்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் மாட்டு பொங்கல் கொண்டாடி இருக்க தகவலையை பார்த்தேன் அதுக்கெல்லாம் பதில் சொல்றது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்றேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பது தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை இன்னும் உடனே சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் நிற்பேன் ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று கருது

அது நடந்தா நான் ஒண்ணு கேட்க முடியாத கூட்டணி ஆட்சி அமை என்பது எனது நிலைப்பாடு அடையா அப்ப எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பவர்கள் நான் ஒண்ணு எங்க அமைச்சராக சொல்லவே இல்லை எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சர் ஆவார்கள் தான் சொல்ல நண்பர் பன்னீர்செல்வம் அறிவிக்கல அவரையும் நீங்க கடந்த காலத்துல சொன்னீங்க அவரை நாங்க அலோனா விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க திருமதி வி கே சசிலா அவர்களும் தனியா இருந்தாங்க எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது சார் நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பத்தி மாத்திரம்தான் நான் பேச முடியும் நண்பர் ஓபிஎஸ் பற்றியோ எங்க சிட்டியை பத்தியோ நான் கருத்து சொல்வது அது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவங்கதான் அறிவிப்பாங்க அதுதான் முறையாக இருக்கும் அணிலாக இருக்கும் பிரதமர் மோடி அவர்களே நாங்க பிரதமர் ஆக்குவதற்கு அணிலாக இருப்போம் சொன்னீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே வார்த்தை வருது எறும்புல்ல நீங்க சார் நீங்க தான் எங்களை ஒண்ணுமே இல்ல டிடிவி பேசுகிற நாலு பேர் தான் இருக்கீங்க டிடிவி சும்மா பம்மாத்து பண்ணுறாருங்கிறீங்க அவர் ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போய்றாருன்னு நான் அப்படிலாம் இல்லை நீங்கள் ஏதோ என்னை மதிக்கிறப்ப என்னை வந்து கேள்வி கேட்குறீங்க நான் பதில் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட நான் வந்து ஏன் போய் நான் வந்து இப்படி ப்ரெஷர் பண்றீங்கன்னு தான் நான் கேட்குறேன் ஏன் என்னை தலைமுறைவாக இருக்கேன்னு எழுதிருக்கேன் நான் தலைமுறைவா இல்லை எனக்கும் குட்டிலாம் இருக்குது ராஜேஷ் கூட வந்திருக்காப்புல என் ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்க இருந்து நான் எங்கள் வைஃபை இல்லைன்னா எனக்கு ஃபோன் கூட எடுக்காது அது மாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிற போய் இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதெல்லாம் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் டைரக்டா போய் சந்திக்கிறவன் அதனால எந்த பயமும் இல்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை நீங்க கொடுக்குற தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் ஒரே ஒரு நான் ஒரே லைனா தான் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு தலைமை ஏங்கறப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமை ஏங்கின கட்சி அறிவிப்புதானே முறியா இருக்கும் அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க அது எப்ப எல்லாம் நீ கேக்காதீங்க அறிவிப்பு வந்தாலே என்ன அர்த்தமா இருக்கும் வந்து எல்லாம் எல்லாம் முடிந்த பிறகு தான் அறிவிப்பு வரும் அறிவிப்பு வந்த பிறகு முடிவுக்கு வரலாம் எல்லாமே ஒரு ட்ரெஸ்ட்ல வர்றது தானே நம்பிக்கையில வர்றது கூட்டணி எங்க ஆட்சி அமைங்கிறது எங்களுடைய மெய்ப்பிப்பார்கள் நம்பிக்கை எந்த ஆட்சி வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு எது நல்லது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு புள்ளியில நாங்களும் ஒரு அமிபா மாதிரி இருக்கோம் அதனால நாங்க அதை சரியா செய்வோம் சொல்றேன் அவ்வளவுதான் அது அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்க எதை வேணாலும் கேட்டு போட்டு வாங்க பாக்கறீங்க அவர்லாம் அப்படி இல்ல ਉਹ சொல்லல எனக்கு தெரியல எங்க சொன்னதுன்ற காமிங்க நான் சொல்றேன் சார் இப்போ விஜய்க்கு வந்து सीबीआई விசாரணை எங்க கட்சி வரும்னு சொன்னாரா ஒரு கட்சி வரும் ஒரு கட்சி அவர் எந்த கட்சி வின் பண்ணாரு நீங்க அவர்கிட்ட தானே கேக்குறோம் விஜய்க்கு வந்து இப்ப சிபிஐ விசாரணை ஜனநாயகம் பதத்துக்கு சென்சர் டிக்கெட் கிடைப்பது சிக்கல்ல இருக்கு பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்கிறார் சார் NDA கூட்டணிக்கு வரதுக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் விஜய்க்கு ஒரு அழுத்தம் சார்

நீதி சிட்டிங் ஜட்ஜே ஆர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் மூலம் விசாரணை வேணுன்னாங்க சிபிஐ இது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படி தான் இருக்குது சிபிஐ விசாரிக்கிறது அவங்க விசாரிக்கிறப்போ போய் விசாரணை போய் தானே ஆகணும் அதை போய் எப்படி அழுத்தம்னு நம்ம நினைக்க முடியும் சிபிஎஃசி வந்து உடனடியாக ஒரு எனக்கு தெரில இப்போதான் அது நீதிமன்றம் தானே தடை செஞ்சிருக்கு நீதி அரசர்கள் தானே தடை செஞ்சிருக்காங்க அதை போய் நீங்க அரசாங்கத்தோட எனக்கு எப்படி நீங்க

ஓபனா சொல்றீங்க انا இப்போ நான் நான் இருக்கேன் நான் முறைப்படி அறிவிப்பு வரணும்னு சொல்ற, போய் நீங்க நான் தான் இருக்கேன் இன்னும் முடிவு எடுக்கலன்னு சொன்னேன். முடிவை நோக்கி நெருங்கி விட்டேன்னு சொல்ற. அதனால அறிவிப்பு வரும்தா சொல்ற. அதுவும் எதுவுமே எதுமே சொல்லல. வந்து ஒரு அப்படிங்கிறது நான் உரியவர்கள் அறிவித்த பிறகு நான் உங்கள்கிட்ட நேராக வர்றேன்னு அலுவலகத்துக்கு வாங்க எத்தனை கேள்வி கிளைகள் சொல்லுங்க பதில் சொல்றேன் உங்க தொலைக்காட்சிகள் என்னை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க என் நண்பர் சானைக்கியா என்னை கூப்பிடுவாரு என் நண்பர் பாண்டே ரொம்ப வருத்தம் இருக்கிற இன்டர்வியூ கொடுக்குறாரு அவருக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலான் இருக்கேன் அது மாதிரி என்ன கேட்டிருந்த அத்தனை தொலைக்காட்சிகளுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் என்ன கேள்விகளை வேணாலும் கேட்க சொல்லுங்க ஹரிய விட்டு கேட்க சொல்லுங்க புதிய தலைவர்ல கார்த்திகை விட்டு கேட்க சொல்லுங்க நியூஸ் எயிட்ட கார்த்திகை செல்வனே கேட்கட்டும் நான் எல்லாரும் பை சொல்ல தயாரா தானே இருக்கேன்